ஜோதிட சாஸ்திர பிரகாரம் அசுபமாலா யோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுப யோகம் இருக்கு. இந்த யோகம் வந்து ஒரு நல்ல யோகம் கிடையாது. இது ஜாதகத்துல இருந்தா நிறைய குழப்ப அமைப்புகளை ஏற்படுத்தும். இந்த யோகத்துடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம அனலைஸ் பண்ணலாம். அதாவது எல்லா கிரகங்களும் ஆறு எட்டு பனிரெண்டு இந்த ஸ்தானங்கள்ல போய் மறைஞ்சிட்டுனாக்கா அது அசுபமாலா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா கிரகமும் ஆறு எட்டு பன்னெண்டுல மட்டுமே அமர்ந்திருக்கும். அப்படி இருந்துட்டுனா அது அசுபமாலா யோகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திர பிரகாரம் சொல்லுவாங்க. இந்த அசுபமாலா யோகம் இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா கெட்ட வழிகள்ல நடக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. கெட்ட விஷயத்தை சூஸ் பண்ணி செய்வாங்க. தவறுகள் குற்றங்கள் அதிகமா செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. நன்றி மறக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி துக்கம் உடையவர்கள். இவங்களுக்கு மனசுல பெருசா மன நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. அதே போல பிறரை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு மனநிலை இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இகழ்ச்சி உடையவர்களா இருப்பாங்க. தைரியம் இல்லாதவர்களா இருப்பாங்க. கலக புத்தி உடையவர்களா இருப்பாங்க. எதையும் மூஞ்சுக்கு நேரா சொல்ல மாட்டாங்க, முதுகுக்கு பின்னாடி சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. மொத்தத்துல இந்த யோகம் இருக்கிறது வந்து ஒரு சரியில்லாத அமைப்பை ஐடென்டிஃபை பண்ணுது. இந்த அசுபமாலா யோகம் இருந்துச்சுன்னா நற்சிந்தனைகளை அதிகப்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். தெய்வ வழிபாட்டு மேல நம்பிக்கையை கொண்டு வரணும். உங்களுடைய குரு உங்களுடைய ஆசானை மதிக்க வேண்டும். உங்களுடைய குரு உங்களுடைய ஆசான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை உள்வாங்கி அதன் வழியில் நீங்க பயணிக்க வேண்டும். இதுதான் அதுக்குள்ள ஒரே பரிகாரம். இது போல astrology ரிலேட்டடா இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.